முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, செம்மொழி என்னும் மகுடம் சூடிய எனது அன்னை தமிழை வணங்கி இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கௌ பிரகல்யா. நான் ஐந்தாம் வகுப்பு விவேகானந்தா அகாடமி பள்ளியில் படிக்கின்றேன். நான் இங்கு பேசியிருக்கும் தலைப்பு என் கனவு என் எதிர்காலம். மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் ஒரு கனவு உண்டு. நான் Doctor ஆவேன், விஞ்ஞானியாவேன், ஓவியராவேன், எழுத்தாளராவேன். இப்படி எத்தனை எத்தனை கனவுகள். கனவு காணுங்கள். அறிஞர் அப்துல் கலாமே அதை தானே நமக்கு சொன்னார். நம் கனவுகள் நாம் நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. கனவுகளை நோக்கி பயணிங்கள். செய்யும் வேலையில் உன்னதத்தை தேடுங்கள். அதற்காக உயிரையும் கொடுக்க தயாராகுங்கள். உயிர் ஒருபோதும் போகாது. வெற்றியை நோக்கி ஓடுவதற்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று கடுமுயற்சி, மற்றும் ஒன்று சுற்றியிருக்கும் மனிதர்களை மதிப்பது. கனவு எவ்வளவு பெரியதோ உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும். முறையான பயிற்சியும் சிறந்த திட்டமிடலும் தான் வெற்றியின் ரகசியம். நிழல்களை நிஜமாக்கும் வித்தை உங்களிடம்தான் உள்ளது. என் எதிர்கால கனவு மாவட்ட ஆட்சியராவது. நான் மாவட்ட ஆட்சியரானால் முதலில் ஒரு நூலகம் அமைப்பேன். நீரின்றி அமையாது உலகு, நல் நூல்கள் இன்றி அமையாது அறிவார்ந்த உலகு. இதை உருவாக்குவதில் நூலகங்களின் பங்கு மகத்தானது. நூலகங்கள் நம் அறிவின் மிகப்பெரிய தேடல். நல்ல நிலத்தில் பயிர்கள் செழித்து வளருவது போல நாம் நல்ல நல்ல நூல்களை படிக்கும்போது நம் மனம் வளம் பெறும். தியானத்திற்கு ஈடானது நூல் வாசிப்பு. இயற்கை வேளாண்மையை மேம்படுத்த நிதி உதவி செய்வேன். வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோளுயரும், கோளுடைய கோளுயர்வான் என்னும் ஔவையாரின் வரிக்கு ஏற்ப அனைவரும் இயற்கை வேளாண்மை முறையை மேற்கொள்ள வேண்டும். வேளாண்மை என்பது ஒரு நாட்டின் முதுகெலும்பு. அது கம்பீரமாக இருக்கும் போதுதான் ஒரு நாடு நிமிர்ந்து நிற்கும். மண்புழு என்பது மண்ணின் தோழன். அதை செயற்கை உரத்தால் நாம் அதை சாகடிக்கிறோம். மரபு விதைகள் நமது உழவு விதைகள். அதை கலப்பின விதைகளால் அழிக்காதிருப்போம். வேளாண்மையானது நமது முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழியில் இயற்கையாய் இயற்கையினால் அமையும் பொழுது மட்டுமே பாதுகாப்பாய் மாறுகிறது. விரைவாய் விளைச்சல் வேண்டுமென்றும் அதிக விளைச்சல் வேண்டுமென்றும் பேராசைப்படும் மனித குலம் செயற்கை உரங்களை கொண்டு விளைச்சலை உருவாக்கிறது. இதனால் தானியங்களின் தரம் குறைகிறது, நிலத்தின் வளம் கெடுகிறது, அதை உண்பவரின் உடல் நலமும் பாதிக்கிறது. மொத்தத்தில் மனித குலமே ஆபத்தாகிறது. கால்நடை கழிவுகள் வளத்தின் தோழர்கள். மேநாட்டு விஷத்தால் அதை அழிக்காதிருப்போம். சுழன்றும் ஏற்ப பின்னது உலகம். அதனால் உழந்தும் உழவே தழை. உழவினை மதிப்போம், உழவனை மதிப்போம். அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்ல வேண்டியது பணத்தை அல்ல, சுவாசிப்பதற்கு தூய்மையான காற்று. பூமியின் உயிர்நாடி காற்று, காற்றின் உயிர்நாடி மரம், மரம் இயற்கையின் வரங்கள். அனைவரும் மரம் வளர்ப்போம், மழை நீரை சேமிப்போம். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.